Hi friends, welcome to our channel. எப்போவுமே நம்ம இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்னு செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி குருமா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை இதையும் சேர்த்திக்கலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கோங்க. இந்த குழம்புக்கு சோம்பு தான் முக்கியமாக வேணும். அதுக்கப்புறம் இந்த கற்பாசி சேர்த்தணும். ஒரு சின்ன பீஸ் கற்பாசி சேர்த்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா வதக்க ஆரம்பிங்க. நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி, அதை இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கு முதல்ல தண்ணி ஊற்றிட வேண்டாம். நல்லா தக்காளி எண்ணெயில் வதங்கணும். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இந்த அளவு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்ருக்கணும். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த குழம்புல தேங்காய் ஜாஸ்தி இருக்கக்கூடாது, தக்காளி தான் ஜாஸ்தியாக இருக்கணும். தேங்காய் ஒரு கால் கப் இருந்தால் போதும்.
அவ்வளோதான், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடணும். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.